நான் என்ன பண்ணாலும் எனக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல, நான் ஏன் இதெல்லாம் பார்க்கணும், நான் ஏன் இதெல்லாம் கவனிக்கணும், பேசாமல் விட்டுடுறேன், நடக்கிறது நடக்கட்டும்.
சனி பகவான் நல்லவர் தானே சார்?
அவர் நல்லவர் தான். நீங்கள் நல்லவங்களா? மக்கள்லாம் நல்லவங்களா?
சார் அடுத்து அடுத்த ராசிக்கு போவோம் சார்.
எல்லாரும் நல்லவங்களா?
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆஸ்ட்ரோ மாஸ்டர் சங்கர் நாராயண் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. நம்ம நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஜோதிட ரிலேட்டடாக கேள்வி கேட்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி sir?
aanmeegaglitz நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் plus advance happy new year twenty twenty six.
Thanks a lot sir. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஆஸ்ட்ரோ மாஸ்டர் நிறைய வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு எதிர்பார்ப்போட இப்போ நம்ம எல்லாருமே வந்து அடுத்த வருஷத்துக்கு காலடி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ எங்களுக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ ஃபஸ்ட்டு வந்து மேஷ ராசி சார். மேஷ ராசி இப்போ எல்லாருமே இந்த ப்ரெடிக்ஷனுக்கு காத்துட்டு இருப்பாங்க சார். செவன் அண்ட் ஆஃப். ஏன்னா நமக்கு வந்து இந்த நார்மலாகவே வந்து சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து ஒரு கண் கொஞ்சமாக இல்லை நிறையவே பயம் இருக்கும். அதுவும் இப்போ செவன் அண்ட் ஆஃப் அப்படின்ன உடனே மேஷராசி என்ன எங்களுக்கு எப்படி தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்ல இருப்பாங்க சார். ஸோ என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேஷராசி ஏழரை சனியில் இருப்பாங்கன்றது உண்மைதான். பட் ஆனால் நமக்கு வந்து அதில் ஒரு சின்ன கிளாரிட்டி இருக்குது. அது என்னென்னா, ஃபஸ்ட் ரவுண்ட் ஏழரை சனியா இல்லை செகண்ட் ரவுண்டா இல்லை தேர்ட் ரவுண்டா அப்படிங்கிறத அவங்க முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இப்போ ஃபஸ்ட் ரவுண்ட்னா என்ன, செகண்ட் ரவுண்டா என்ன, தேர்ட் ரவுண்டா என்ன?
ம்
இப்போ ஃபஸ்ட் ரவுண்ட்னா ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்குள்ளே தான் அது வரும். அதாவது சனி வந்து அந்த மேஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ராசி, அதுக்கப்புறம் மேஷ ராசிக்கே வரும், அதுக்கப்புறம் அது அடுத்த ராசிக்கு போகும்போது அதான் ஏழரை சனி. So two and half years two and half years two and half years அப்படியே ஒரு ஒரு ராசியாக அது பிரியும் போது ஏழரை சனி. சரி, ஏன் ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து பாதிக்கும்? ஒரு மனுஷனுக்கு அவன் பாட்டில் அவன் நிம்மதியாக அவன் பாட்டில் படித்து அவன் பாட்டில் சந்தோஷமாக இருப்பான். ஆனால் சோதனைன்னு வரும்போது பல ரூபத்தில் வரும். இப்போ ஒரு இள ஒரு இளைஞர்களுக்கு என்ன மாதிரியான சோதனை வரும்? வேலை விஷயம் இருக்குது, கல்யாண விஷயம் இருக்குது, லவ் விஷயம் இருக்குது, படிப்பு விஷயம் இருக்குது, ஹெல்த்து, பேரண்ட்ஸ்.
ம் ம் ம்
இப்போ இத்தனை சோதனையை வந்து அவன் தாங்குவானான்னு கேட்டிங்கன்னா அனுபவம் பத்தாது. அதனால் அவன் அடிபட்டு அதில் ஒன்று ஒன்றா கற்றுப்பான். அவனை கற்றுக்கிட்டு அவன் வந்து முன்னேறதுக்கு தான் அந்த ஃபஸ்ட் ரவுண்ட் ஏழரை சனி. அதுதான் மேஷராசிக்காரங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் மேஷராசிக்கு ஒரு ப்ளஸ் இருக்குது. அந்த ராசியுடைய பேரே வந்து mesham. அதில் ashwini நட்சத்திரம் இருக்குது, அதில் வந்து பரணி நட்சத்திரம் இருக்குது, கார்த்திகை இருக்குது. அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஸோ என்னென்னா தைரியமானவங்க, இந்த மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்க வேண்டான்ற மாதிரி அந்த தைரியத்தோட ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க தான் மேஷராசி.
ம்
இப்போது செகண்ட் ரவுண்ட் எடுத்துப்போம்.
ம்
சப்போஸ் அவங்க ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்காங்க, அது அவங்க பேர்த் சார்ட்டை பொறுத்து.
இப்போ செகண்ட் ரவுண்ட்னா என்னென்னா, ஆல்ரெடி அடிபட்டு தெளிவாயிட்டாங்க. இப்போ நல்லா அடித்து உத வாங்கி நல்லா தெளிவாயிட்டாங்க, தாங்குவாங்க, ப்ளஸ் தெளிவாயிட்டாங்க.
எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவான்டா. ஓகே.
இப்போ ஒரு விஷயத்தை வந்து அனுபவித்த பிறகு அது வந்து ஃபேஸ் பண்ணுறது ஈஸியாக இல்லை அனுபவிக்காமல் ஃபேஸ் பண்ணுறது ஈஸியாக? இப்போ அனுபவிச்சிட்டாங்க, ஃபஸ்ட் ரவுண்ட் வரைக்கும் முடிஞ்சு. ஸோ இப்போ ஃபேஸ் பண்ணுறது ஈஸி. இது எவ்வளோ வயசு வரைக்கும் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கும். இந்த ஏஜ் குரூப்பில் வரவங்க இந்த செகண்ட் ரவுண்டை அவங்க அப்பா ஏற்கனவே நான் பார்த்தாச்சு ஏழரை சனியை, என்ன செஞ்சிடும், அது என்ன இப்படி சோதிக்கும், ஆமாம் அப்போ அப்போ ஆ அப்போ வந்து லவ்வில் பிரச்சனை, இப்போ லைஃப்பில் கல்யாணம் ஆகிருக்கும்.
ம். லெஃப்ட்ல நானா டீல் பண்ணுவேன் அப்படின்ற.
ஸோ மனைவியோட பிரச்சனை இல்லை ஹஸ்பண்டோட பிரச்சனை, இதை ஃபேஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு இன்கமில் ஒரு மணி மேட்டர்ஸ்லையும் அந்த மாதிரி தான். அப்போது அந்த ஏழரை சனி வந்து செகண்ட் ரவுண்ட் வந்து என்னென்னா பலமாக அவங்க வந்து அதை ஃபேஸ் பண்ணி முன்னேறுவாங்க. அதுக்கு பேர் தான் பொங்கு சனி. நீ முன்னேற போகிறேன்னு அர்த்தம், ஒரு ஸ்டெப் மேலே போக போகிறேன்.
ஓகே.
சரி, தேர்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் கேட்கலாம், ரெண்டு ரவுண்டுமே நல்லா அனுபவிச்சாச்சுன்னா தேர்ட் ரவுண்டு இன்னும் ஈஸியாக இருக்கும், கரெக்டு. ஆனால் இளமை இருக்குமா? அதான் தேர்ட் ரவுண்ட். அந்த தேர்ட் ரவுண்டு என்ன பண்ணுன்னா ஒரு மனுஷனை வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வீக் ஆகும் health wise. So health weak ஆச்சுன்னா அவங்க சிக்ஸ்டி ப்ளஸில் இருப்பாங்க.
okay.
இப்போ ஹெல்த் வீக் ஆச்சுன்னா அவங்களுக்கு அனுபவம் இருக்கும், அறிவு இருக்கும், நல்ல திறமை இருக்கும்.
ம்.
ஆனால் அதை ஃபேஸ் பண்ணுற ஹெல்த்து தான் சப்போர்ட் பண்ணாது. இதுதான் தேர்ட் ரவுண்ட்.
சப் கொஸ்டின்ஸ் இருக்கு சார் எனக்கு.
ஓகே, சொல்லுங்கள்.
இப்போ நீங்க இந்த இந்த ஏழரை சனி அப்படின்றதையும் தாண்டி, என்னப்பா ஏழரை சனிலாம் எங்க வீட்டுல டெய்லியுமே அந்த மாதிரியான ஒரு இதுதான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களாம் இருக்காங்களே சார்.
ம்,
என்ன?
அது வந்து உங்கள் பிறவி ஜாதகம்லேயே வந்து ஜென்ம சனின்னு ஒன்று இருக்கும். அதாவது நீங்கள் பிறக்கும் பொழுதே சேட்டன் வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ்லேயோ இல்லை எயித் ஹவுஸ்லேயோ பிறவிலேயே வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா வாழ்க்கை முழுக்க அதான் உங்கள் விதி.
ஓகே.
அதை நீங்கள் டெய்லி ஃபேஸ் பண்ண வேண்டியது தான்.
அது அவங்க எப்படி தெரியுமா சார், சனி பகவான் வந்தா என்ன, குரு பகவான் வந்தா என்ன, எனக்கு தான் எந்த மாற்றமுமே இல்லையே வாழ்க்கையில அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களும் இருப்பாங்கல்ல சார்.
இப்போ அது வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, கடவுளை வேண்டுறீங்க. சப்போஸ் உங்கள் வேண்டுதல் வந்து ஒரு முப்பது நாள்லையோ இல்லை ஐம்பது நாள்லையோ ஆறு மாதத்துலையோ நடந்துருச்சு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திரும்ப திரும்ப அந்த கோயில் போவீங்க, எல்லா வேண்டுதலையும் கொண்டு போவீங்க, வாழ்க்கை ஃபுல்லாக கொண்டு போவீங்க.
ஆ. ஆமா.
சப்போஸ் உங்கள் வேண்டுதல் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போராடி வேண்டி ஒன்றுமே நடக்கலைன்னா சாமி இல்லைன்னுவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த வேண்டுதல் பலிக்கல. அது மாதிரி தான் இந்த ஜென்ம சனி, இந்த குரு மாறினா என்ன, சனி மாறினா என்னன்னா, நான் என்ன பண்ணாலும் எனக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல, நான் ஏன் இதெல்லாம் பார்க்கணும், நான் ஏன் இதெல்லாம் கவனிக்கணும், பேசாமல் விட்டுடுறேன், நடக்கிறது நடக்கட்டும். இப்போ புரியுதா உங்களுக்கு?
சனி பகவான் நல்லவர் தானே சார்?
அவர் நல்லவர் தான், நீங்கள் நல்லவங்களா? மக்கள்லாம் நல்லவங்களா?
சார் அடுத்து அடுத்த ராசிக்கு போவோம் சார்.
எல்லாரும் நல்லவங்களா?
சார், mesham இப்போ செவன் அண்ட் ஆஃப், இது ரொம்ப குரூஷியலான ஒரு டைம் இருக்கும்போது முக்கியமாக இங்கே வந்து மாணவர்கள் அவங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட் எல்லாத்துலேயும் நமக்கு தெரியும் சார். அதே மாதிரி அரசியல்வாதிகள், இப்போ உங்களுக்கே தெரியும் நான் ஏன் இந்த கேள்வி கேட்குறேன் அப்படின்னுட்டுன்னு.
புரியுது.
ஸோ எப்படி சார் இருக்கும் அவங்களுக்கு?
சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்னு எடுத்தோம்னா இந்த ஏழரை சனியில் எல்லாருக்கும் சொல்கிறது ஒரு சின்ன மெசேஜ். நீங்கள் மாணவர்கள்லாம் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி த்ரீக்குள்ளே இருக்கீங்கன்னு வச்சுப்போம். ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஒரு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. பட் அங்கே வந்து அந்த டைமில் மறக்குது, ஹெல்த் ப்ராப்ளம் வருது, மூட் டிஸ்டர்ப் ஆகுது, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது, அப்பா அம்மாவுக்கு வந்து அப்போ தான் கொஞ்சம் கருத்து மோதுதாங்க, இல்லை அவங்க ஒன்று சொல்கிறாங்க எனக்கு பிடிக்கல, இதை வந்து இதுதான் அந்த ஏழரை சனி நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
ஏழரை சனியில் உங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஒரே விஷயத்தில் இருந்தால் உங்களுக்கு சக்ஸஸ் வரும். அதே மாதிரி ப்ராக்டிஸை இது வரைக்கும் நீங்கள் பயங்கர பிரில்லியன்ட்டு, செம ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னா கூட ஒரே ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணி போய் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா இந்த முறை உங்கள் ப்ராக்டிஸை three times, four times, five times எக்ஸ்ட்ராவாக பண்ணிக்கோங்க. அந்த நேரம் உங்களை வந்து கொஞ்சம் அப்படியே டிஸ்ட்ராக்ஷன் கொண்டு போகும். உங்கள் ஃபோக்கஸ் கரெக்டாக இருந்தால் கோலை ரீச் பண்ண முடியும்.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் பொலிட்டிஷனை பற்றி கேட்டீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி நீங்கள் எதுக்காக கேட்குறீங்கன்னா எலெக்ஷன்லாம் நெருங்கிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்குறீங்க.
ம். ஆமாம் சார்.
பட் நான் என்ன பார்க்குறேன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த mesham அது செகண்ட் ரவுண்டாக இருந்தால், அந்த செகண்ட் ரவுண்டாக இருந்தால் அவங்க வந்து வெற்றி பாதையில் போகிறதுக்குண்டான வாய்ப்பை உருவாக்கும்.
உருவாக்கும்.
எஸ், அது தேர்ட் ரவுண்டாக இருந்தாலோ இல்லை ஃபர்ஸ்ட் ரவுண்டாக இருந்தால் தான் அவங்களுக்கு சோதனையாக இருக்குது. அது கூட சப்ஜெக்ட் டு அவங்களுடைய பேர்த் சார்ட்டை பொறுத்து, அதாவது அவங்க ஜனன ஜாதகத்தை பொறுத்து.
பெண்களுக்கும் சொல்லிடுங்க சார்.
சி பெண்கள் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஏற்கனவே வந்து இப்போ இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு மத்தியம வயதுடைய ஒரு பெண்ணை எடுத்துங்க, ஒரு குடும்ப தலைவி.
ம்.
இப்போ வந்து அவங்க ஃபேமிலியை பார்க்கணும், ஹஸ்பண்ட் பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், மாமனாரை பார்க்கணும், அவங்க ஃபேமிலியை பார்க்கணும், அவங்க ஹெல்த்தை பார்க்கணும், அவங்க வேலையை பார்க்கணும், அவங்களுக்கு பணம் வேணும், செலவு வேணும், ஹெல்த்தையும் நல்லா இருக்கணும், மைண்டும் நல்லா இருக்கணும்.
லிஸ்ட்டு பெருசாக போகுதே.
அப்படி தான் இந்த ஏழரை சனி அவங்கள சோதிக்க போது. இது என்னென்னா என்ன செய்ய போகுதுன்னு தெரிஞ்சுங்க. ஒரு சாதாரண பெண்ணாக இருந்த நான் இனி வந்து ஒரு சூப்பர் உமனாக மாற போகிறேன் அப்படின்னா அதான் இந்த ஏழரை சனி. ஸோ இந்த ஏழரை சனி என்ன பண்ணுன்னா, என்னால் நாலு வேலை தான் செய்ய முடிஞ்சுது, ஆனால் இப்போ பத்து வேலையை செய்யறதுக்கு அது புஷ் பண்ணும். அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பலசாலியாக போகிறீங்கன்னு அர்த்தம். அதை நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா புலம்ப போகிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான் வித்தியாசம்.
ஸோ எல்லாமே based on the individual.
Individual plus நீங்கள் வந்து வர வாய்ப்பை எப்படி எடுத்துக்கிறீங்க, எப்படி பயன்படுத்துறீங்க, அதை எப்படி கொண்டு போக போறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. நான் மேஷராசி பெண்களுக்கு சொல்கிறது, இது வந்து நீங்கள் வந்து சாதாரண பெண்ணாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த சவாலெல்லாம் அக்செப்ட் பண்ண ஆரம்பிங்க. அது உங்களை பெரிய லெவலில் கொண்டு போகும்.
ஒரு ப்ராக்டிக்கலாக நீங்கள் உங்கள் லைஃப்பை இப்படி லீட் பண்ணீங்க அப்படின்னா அதோட வந்து ப்ளஸ் ஆகட்டும் சரி மைனஸ் ஆகட்டும் சரி நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஒரு விஷயம் கேட்கும்போது. ஏன்னா ரொம்ப ஹோப்ஸ் கொடுக்காம இல்லைனா ரொம்ப எப்படியும் இல்லாமல் இப்படி எடுத்துகிட்டு போங்க, இதுதான் வந்து ரியாலிட்டியோட உங்கள் லைஃப்பை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். aanmeegaglitz சார்பாக, எங்கள் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு பெரிய நன்றிகளையும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த aanmeegaglitz இந்த சேனலுடைய வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய special prayers and wishes twenty twenty six. நான் சொன்னது அந்த ப்ரிடிக்ஷனாக இருக்கட்டும், ஆனால் நான் வேண்டுறது உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
ஓ, ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். Thank you.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.